யாருக்கெல்லாம் கருவாடு ரொம்ப பிடிக்கும்? ஃபஸ்ட்டு நான் தான் கை தூக்குவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை என்ன சொல்லுவீங்க? நாங்கள் குட்டி கருவாடுன்னு சொல்லுவோம், இல்லை குஞ்சு கருவாடுன்னு சொல்லுவோம். இதை நல்லா தண்ணியில் அலசிட்டு குப்பையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து மண்ணெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க, தண்ணி வடிகட்டும். அம்மா வீட்டில் இருக்கும்போது குமரன் பிராண்ட் கருவாடுன்னு நினைக்கிறேன், அது ஒரு பேக்கெட் பதினஞ்சு ரூபாயோ முப்பது ரூபாயோ தெரில. வாங்கிட்டு வந்துட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி அதில் ரெண்டு மூணு கருவாடு எடுத்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டே வருவேன். அம்மா திட்டுவாங்க, யாராவது இப்படி சாப்பிடுவாங்களான்னு சொல்லிட்டு. குட்டி கருவாடு மட்டும் அது மாதிரி எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். பூனையாக பிறந்திருப்பேன்னு நினைக்கிறேன் நீ போன ஜென்மத்துலன்னு சொல்லுவாங்க அம்மா. ஞாபகம் இருக்குது இன்னும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சுன்னு ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க, ரெண்டு கொத்து. அலசி வச்சுருந்தோம்ல தண்ணி வடிட்டுன்னு கருவாடு எடுத்து உள்ளே போட்டு நல்லா எண்ணெயில் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா பெரட்டி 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 விட்டுட்டே இருங்க. அது எண்ணெயிலேயே நல்லா வணங்கட்டும் கொஞ்சம் நேரம். கம கம கமன்னு அப்படியே எண்ணெயில் கருவாடு வணக்கும் போதுமே வாசம் அப்படி இருக்குது. இதுக்கு வாய்ஸ் கொடுக்கும் போதுமே எனக்கு அந்த வாசம் ஆ கம கமன்னு இருக்கும். எத்தனை பேர்த்துக்கு அதோட ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்காதவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னு நான் மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பேன். கொஞ்சமாக சாம்பார் தூள் ம் மறுபடியும் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இப்போ அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை நான் வந்து பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருக்கேன். அது வணங் நல்லா ஓரளவுக்கு வணங்கியும் வணங்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வணங்கியும் வணங்காமல் இருக்கும்போது சாப்பிடும்போது பல்லில் கடிப்பட்டு அந்த இனிப்பும் அந்த கருவாடோட கார டேஸ்ட்டும் வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வணக்கி விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் எண்ணெயில் கருவாடு ஃப்ரை ஆச்சுன்னா சாப்பிடும்போது சவுக்கு சவுக்குன்ட்டு வாயெல்லாம் வலிக்கும். ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா ட்ரையாக கிடைக்கும் உங்களுக்கு. சுட சுட சாப்பாடு இருந்தால் அதுக்குள்ளேயே போட்டு ஒரு கிளறு கிளறியும் சாப்பிட்லாம். இல்லையா ஒரு முட்டை இருந்துச்சுன்னா அதுலேயே உடச்சி ஊற்றி எடுத்து ஸ்நாக்ஸ் மாதிரி ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பில் சும்மா டெக்கரேஷனுக்காக எடுத்து இப்படி வச்சேன், வீடியோக்காக. நல்லா இருக்குல்ல? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எத்தனை பேர்த்துக்கு கருவாடு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.